இப்போ பாருங்க, யூரோ முன்னாடியே வந்துருச்சு. வந்து இப்போ எல்லாத்தையும் உலகத்தினுடைய மிக முக்கியமான பணத்துல அது வந்து நம்பர் 1 and 2 இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்து ராணுவம் வரணும். இந்த ராணுவம் வரணும்னு சொல்லும் போது ஆரம்பத்துல நாங்க சொல்லும் பொழுது ஐரோப்பாவுக்கு ராணுவம்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பைபிள் கணக்குப்படி ஐரோப்பாவில் ராணுவம் வரணும், பொது ராணுவம், அதாவது உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ராணுவம் ஐரோப்பாவில் உருவாகணும். இப்போ அது உருவாக வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஜெர்மனி சான்சலர் சொன்னாங்க. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பாதுகாப்பை இனி நம்ப முடியாது, ஐரோப்பாவை தான் நாம் பொது ராணுவத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, நீ அமெரிக்கா ஐரோப்பாவுடைய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்காது, எங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த பொது ராணுவம் வர்றதுனால நமக்கு என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் கடைசி வல்லரசு, நாம் எதிர்பார்க்கக்கூடியதான வரப்போகிறதான அந்திக்கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் என்று சொல்றோமே, பிப்ளிக்கலா நம்ம சொல்றோம். உலகத்தின்படி நம்முடைய பைபிள் கணக்குப்படி 8வது சாம்ராஜ்யம் மிக முக்கியமானது எழும்புகிறது. இந்த சாம்ராஜ்யத்துக்கான ராணுவம் இப்ப ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே அவங்க கிட்ட பணபலம் இருக்கு, அதாவது யூரோ நல்ல ஸ்டாண்டர்டா இருக்கு. இப்போ அடுத்து ராணுவம் வருது. ஒரு வல்லரசுக்கு உருவாகிறதுக்கு ரெண்டு காரியம் தேவை, ஒன்று பணபலம், இன்னொன்னு படைபலம். இப்போ படைபலத்தை அவங்க உருவாக்க தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே ரெடியா இருக்கு. ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி இந்த நாடுகள்லாம் ஏற்கனவே ரெடியா இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் அவங்க ஒட்டு மொத்தமா சேர்க்க போறாங்க. ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு இராணுவத்தை உருவாக்க தொடங்குகிறார்கள். அதற்கான விதை போடப்பட்டாகி விட்டது. இவர்கள் தான் இந்த இரண்டாம் உலகத்தின் முடிவிலே வல்லரசாக மாறுவார்கள். அதற்கு பிறகு உலகத்தை தங்கள் கண்ட்ரோல்ல எடுப்பாங்க. அதற்கான எல்லா ஆயத்தமும் செய்து முடிக்கப்பட்டாகி விட்டது. சோ நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த ராணுவம் அல்லது இந்த வல்லரசு, இந்த மிருகம், வெளிப்படுத்தல் 13:1 படி இந்த மிருகம் எழும்பி வருவதற்கு முன்பதாகத்தான் நம்மை மீட்க ஆண்டவர் வருவார்னு எதிர்பார்க்கிறோம். சோ இந்த காலகட்டம் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சோ இந்த காலகட்டம் வருகைக்கான மிக முக்கியமான அடையாளத்தை தெரியப்படுத்துகிற காலகட்டமாக இருக்கிறது. இதுக்கு நடுவுல ஜெர்மனியுடையதான சான்சலர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, எல்லாருமே வாருக்கு ரெடி ஆகுங்க, பங்கர்ஸ் எல்லா இடத்திலும், அதாவது ஸ்கூல்ஸ், அப்புறம் வந்து ஸ்டேஷன்ஸ், மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் எல்லா இடத்திலும் பங்கர்ஸ் ரெடி பண்ணுங்கன்றார். இந்த பங்கர்ஸ் ரெடி பண்ணி ஜனங்க போய் பதுங்கிறது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் வசனத்துல வருது. இப்ப நம்ம 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல 6-7 வசனங்களுக்கு நடுவுல இருந்துகிட்டு இருக்கிறோம். சோ ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் கண்கூடாக வேதம் சொல்லுகிறபடி நடக்க தொடங்கி இருக்கிறது. சோ இது நமக்கு எதை நமக்கு தெரியப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக வரவேண்டிய நடக்க வேண்டிய அடையாளங்கள் என்னென்னலாம் வேதத்துல முன்னுரைக்கப்பட்டதோ அத்தனையும் துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது? இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியது வேதம் அதான் தெளிவா சொல்லுது. இதுல இருந்து இனி நம்ம திருப்பி ஏதாவது மாத்த முடியுமானா மாத்த முடியாது. உலகம் வந்து யுத்தத்தை நோக்கி போக தொடங்குகிறது. உலகம் வந்து மிகப்பெரியதான ஒரு முடிவை நோக்கி போக தொடங்கி இருக்கிறது.